இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா 31/5/2025 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்த கொஷின் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. எல்லா கொஷினுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கேட்டிருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா Trending job சேனலில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு ஜாப் கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 31/5/2025 கேட்ட கொஷின் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது கொஷின்னா அதுக்கெல்லாம் ஆன்சர் என்னன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் பாருங்கள், உங்களுடைய லைஃபே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயனடைவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். நிசாங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா, சார் உங்கள் வீடியோ பார்த்தது தான் நான் இன்றைக்கு போனேன், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா thanks பண்ணியிருக்காங்க. 31/5/2025 வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ஈஸியாக இருந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடியே 10 மணிக்குனா 9 மணிக்கே முன்னாடியே போயிடணும். 9:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டோக்கன் கொடுத்து என்னென்ன ப்ராசஸ் இருக்குது எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு உள்ளே கூப்பிடுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுத்துக்கக்கூடிய நகல் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா நகலும் ஒரிஜினலும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குதா நம்பர் செக் பண்ணுவாங்க. அதேமாதிரி உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சர்டிஃபிகேட், முன்னுரிமை சர்டிஃபிகேட்லாம் இருக்குதான்னு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுவாங்க, ஒரிஜினலுக்கு தான் என்னென்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நகல் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி பேக்காக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்றாங்க நகல். ஆனால் ஒரிஜினலுங்கும் போது கடிச்சா வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ஆளுக்குள்ளே அனுப்புகிறாங்க. இன்டர்வியூ ஆளுக்குள்ளே அனுப்பும்போது ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆன்சர் சொல்லிக்கிறாங்க, என்ன படிச்சுக்கிறாங்களோ அதை ஆன்சர் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சிங்களோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் நீங்களும் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேபிஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் இருந்தால் எத்தனை குழந்தைங்கள்னு சொல்லுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் எத்தனை பெண் எத்தனை கரெக்டாக சொல்லுங்கள். அப்படின்னா மேரேஜ் ஆகலைன்னா மேரேஜ் ஆகலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேபி அங்கன்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிக்கிறீங்களான்னு கேட்டுக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பேபி இருந்துக்குது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேபி இருந்துக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டினுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேபி வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு அனுப்பிக்கிறாங்களான்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன ஆன்சர் சொல்லியிருப்பாங்கன்னா, அங்கன்வாடிக்கு நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. என்னென்னா அங்கன்வாடி பற்றி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க.
உங்களுக்கு பேபி இருக்குன்னு சொன்னீங்க, சரி, உங்கள் பேபி வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு அனுப்பிக்கிறீங்களா? அனுப்பிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்தே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கெலாம் என்னோடய குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கூப்பிட்டு போயிடும். 9 மணிலேருந்து 3:30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைமு. 9லேருந்து 12 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இணை உணவு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா உணவாக கொடுப்பாங்க என்னோடய குழந்தைக்கு. அதே மாதிரி 12லேருந்து 1 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடாக இருக்கட்டும், முட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தைக்கு கொடுப்பாங்க. 1லேருந்து 3 மணி வரைக்கும் தூங்க வைப்பாங்க. 3லேருந்து 3:30 வரைக்கும் விளையாட வைப்பாங்க. பாதுகாப்பாக வந்து பார்த்திங்கன்னா விளையாட வைப்பாங்க. அந்த 3:30 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் கூப்பிட்டு வந்துடுவேன் குழந்தை. அதே மாதிரி இளம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு இதெல்லாம் கொடுப்பாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நிறைந்த சத்து மாவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது அவங்க எடை போடுறது, அவங்களுடைய வெயிட் இதெல்லாம் மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இணை உணவெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாரத்தில் எத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொடுக்குறான்னு சொல்லி கேட்டிருக்காங்க அங்கன்வாடியில். அதுக்கு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொடுக்குறாங்கன்னு ஆன்சர் சொல்லுங்கள். அப்படி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முட்டை எந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா முட்டை திங்கக்கிழமை நாளில் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன்கிழமை கொடுப்பாங்க, வியாழக்கிழமை கொடுப்பாங்க. அந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொடுப்பாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வாங்க என்ன ஆன்சர்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. திங்கக்கிழமை நாள் வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த முட்டையும் தக்காளி சாதமும் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நாளில் கொடுக்குறாங்க. அதே செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த சுண்டல், பாசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் கொடுக்குறாங்க. புதன்கிழமை நாளில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி புலாவ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. வியாழக்கிழமை எலுமிச்சை சாதம் முட்டையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அதோட வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை நாள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா சனிக்கிழமை லீவாக இருக்கலாம், அப்படி இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கலவை சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க. அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா தினசரி கொடுக்கக்கூடிய உணவு பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினோட வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் சார், இத்தனை கொஸ்டின் தான் என்ன கேட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிடுவேன், நம்பிக்கை இருக்குது, ப்ரே பண்ணுங்க சார்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் கிடைக்குன்னு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கும். ஏன்னா இந்த கொஸ்டின்லாம் இன்டர்வியூ போயிட்டு வந்து ஷேர் பண்ணுறதே ஒரு நல்ல மனசு இருந்தால் மட்டும்தான் ஷேர் பண்ண முடியும். அந்த நல்ல மனசு அவங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் கிடைப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல, கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்க்கு போவீங்க.
அங்கன்வாடியில் முக்கியமாக கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தோமா, ICDS வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ்ன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைன்னு சொல்லுங்கள். அதோட எக்ஸ்பிளனேஷன் கேட்டாங்களா, இந்த ICDSங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா வழங்கக்கூடிய ஒரு சேவை. இது இந்திய அரசாங்கத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. இந்த ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத தமிழ்நாடாக வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுருக்குதுன்னு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ICDSல வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சேவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழங்குறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லணும்னா, நோய் தடுப்பு மருந்து, சுகாதார பரிசோதனை, துணை ஊட்டச்சத்து, அங்கன்வாடி பள்ளி கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து கல்வி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிந்துரை சேவைகள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவைகளை வழங்குறாங்க அப்படின்னு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, ICDSோட துணை திட்டம் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்குது. துணை திட்டம்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா 5 அம்பர்லா திட்டம்னு கூட சொல்லலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி சேவைன்னு சொல்லலாம், வளர் இளம் பெண்கள் சேவை, குழந்தைகள் பாதுகாப்பு சேவை, தேசிய குழந்தை காப்பக திட்டம், போஷன் அபியான் திட்டம், இந்த மாதிரி வந்து சொல்லலாம். இந்த போஷன் அபியான் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறையா டைம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த 5 திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க. இதில் எப்படி வேணாலும் கேட்பாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் என்னென்னா போஷன் பக்குவாடா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து 1000 டேஸ் என்றால் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. உங்களுக்கு தெரியலனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எல்லா வீடியோவுமே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பயனடையதாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற நிறைய ஜாப்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரும். Thanks for வாட்சிங்.